கள்ளக்குறிச்சியில் 128 பேருக்கு பட்டா வழங்க தேர்வு செய்யப்பட்ட நிலையில் 28 பயனாளிகளுக்கு பட்டா புறக்கணிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் காங்கேயனூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட மேட்டுச்சேரி கிராமத்தில் 128 பட்டியலின மக்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். அந்த மக்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை மூலம் பட்டா வழங்க பயனாளர்கள் தேர்வு செய்யப்பட்டது. தேர்வு செய்யப்பட்டவர்களின் 100 நபர்களுக்கு மட்டுமே தற்போது பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மீதமுள்ள 28 நபர்களும் அந்த பதிவேட்டில் இல்லை என்ற காரணத்தை காட்டி பட்டா வழங்க மறுப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மக்கள் தேர்வு செய்யப்பட்ட தங்களுக்கும் உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என மனு அளித்துள்ளனர். மனுவை பெற்ற அதிகாரிகள் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஆதி திராவிடர் நல சார்பாக எங்களுக்கு 128 பேருக்கு பட்டா வழங்குறதா சொன்னாங்க. ஆனால் 100 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, மீதி 28 பேருக்கு தரல. இதனால நாங்கள் மாவட்ட கலெக்டர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு உடனடியாக மனு நடவடிக்கை எடுத்து பட்டா வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.